பாண்டவர்களின் வனவாசத்தின் பொழுது ஒரு மரத்தடியில் யாரும் கண்ணீர் தன் தேசத்து அரசனானதும் அவனுக்கு முடிச்சூக்கு விழா நடத்தப்பட்டு தன் அவன் கொடி பறப்பதையும் அறிந்து தன்னைத்தானே நொந்து கொண்டான் வீட்டிற்கு மூத்தவன் உடன் பிறந்தோர் முன்னால் அழக்கூடாது என்னும் தர்மத்தை அவன் அப்பொழுது காத்து கொண்டிருந்தான் இதனை அறிந்த ஸ்ரீ கிருஷ்ணன் அவனை தேற்றும் பொருட்டு யுதிஷ்டரா இங்கே அமர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று ஒன்றும் தெரியாதவன் போல் கேட்டார் அதற்கு மேலும் பொறுக்க முடியாதவனாக யுதிஷர் சுற்றி யாரும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு கிருஷ்ணனின் கைகளைப் பற்றி கதறினார் திரௌபதி இப்படி சிரமப்படவும் என் அன்னை வயதான காலத்தில் இப்படி அலையவும் என் தம்பிமார்கள் நாடோடி காட்டுவாசிகளாக திரியவும் நானே காரணமாகிவிட்டேன் எனக்கு கிடைத்த தாயும் தம்பிகளும் மனைவியும் நல்லவர்கள் என்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை அவ்வகையில் நான் பாக்கியசாலி ஆனால் இவர்கள் அனைவருக்கும் என்னால் தானே அனைத்து துன்பமும் வந்தது துரியாதனன் அடைத்ததும் நான் சூதாடி இருக்க கூடாது அதுவும் அவன் சகுனி துணையோடு ஆடும் பொழுது நான் உன்னை அழைத்திருக்கலாம் அல்லவா நான் உன்னை அடைக்காமல் உனக்கு தெரியக்கூடாது கூடாது என்றல்லவா சிந்தித்தேன் எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கின்றேன் அந்த நொடி செய்த சிறிய தவறு இந்த மாபெரும் துன்பத்தை கொடுத்து விட்டது என கிருஷ்ணனிடம் கண்ணீர் விட்டவாறு கூறினார் யுதிஷ்டர் பிறகு ஸ்ரீ கிருஷ்ணர் பேச ஆரம்பித்தார் யுதிஷ்டரா நீ அழைக்காமல் நான் வரமாட்டேன் என நினைத்தாயா சூதாட்டத்தில் இருந்த பகடையாய் சுழன்றவன் நான் தான் யுதிஷ்டரா எப்பொழுது உன்னை துரியோதனன் அடிக்க நினைத்தானோ அப்பொழுதே அவன் அழிவு தொடங்கியது இந்த நிலையில் எதிரி வாழவும் நீ வாய்ப்பளித்தாய் என்பதை உலகுக்கு சொல்வதற்காகவே நடத்தி காட்டினேன் யுதிஷ்டன் எப்பொழுதும் தருமனாக நின்றான் என்பதை வரலாறு எழுதவே பகனையினை அவனுக்கு விழ வைத்தேன் சகுனி என் நாடகத்தின் ஒரு கருவி அவ்வளவுதான் நாடகத்தை நடத்துபவன் நான் அதில் நீயும் ஒரு பாத்திரம் என்பதை நினைவில் நீ உன் மிக உயர்ந்த நின்றாய் அதை தெளிவடைவாய் என்றார் ஸ்ரீ கிருஷ்ணர் இயல்பிலிருந்து மாறி சித்தம் கலங்கி சென்றேன் நானா தர்மவான் என்று சந்தேகத்தோடு கேட்டார் அதற்கு ஸ்ரீகிருஷ்ணன் இப்பொழுதும் நீ நீதான் வென்றாய் சூதாட்டத்தில் நீ தோற்று உன்னை அழிக்க வந்தவர்கள் சிறிது காலம் வாழ வழி செய்திருக்கின்றாய் யுதர்ஷனன் தன் ராஜ்யத்தில் தன்னை அழிக்க நினைத்த பகைவர்களுக்கும் சிறிது காலம் வாழ இடம் கொடுத்தான் என பெயர் பெற்றாய் நாட்டின் மீதும் அதிகாரத்தின் மீதும் பேராசை கொண்ட அவர்கள் ஆண்டு அனுபவித்து அதன் பிறகாவது திருந்த மாட்டார்களா என வாய்ப்பு கொடுத்த நீ உத்தமன் இது உன் அன்னைக்கு தெரியும் உன் மனைவிக்கு தெரியும் உன் சகோதரர்களுக்கும் தெரியும் அதனால்தான் அவர்கள் உன்னை ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை பகைவனுக்கும் அருளிய நல்ல மனதுடையவன் என்று உன்னை மனதார வாழ்த்தி வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் நீயோ இங்கு அழுது கொண்டிருக்கிறாய் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார் கிருஷ்ணா இது போதும் என் மனபாரமெல்லாம் குறைந்தது என் மனம் குளிர்ந்தது நான் கடைபிடிக்கும் தர்மத்தை காக்க நீ அருள் புரிந்திருக்கின்றாய் இல்லாவிடில் சூதாடி வென்றான் என்ற அவப்பெயர் எனக்கு வந்திருக்கும் சூதாடி வென்று தம்பியர்க்கு ராஜ்யம் கொடுத்தான் அயோக்கியன் என்ற அவப்பெயரும் காலத்திற்கும் நின்றிருக்கும் இதை என் குடும்பத்தார் எப்படி பொறுப்பார்கள் உலகம் என்னை எப்படி கருதி இருக்கும் நல்ல வேலையாக என்னை காப்பாற்றியிருக்கின்றார் என்று ஸ்ரீ கிருஷ்ணனிடம் மகிழ்ச்சி அடைந்த யுதிஷ்ணன் தன்னுடைய கலக்கத்தில் இருந்து விடுதலை அடைந்தான் பிறகு ஸ்ரீ கிருஷ்ணன் நீ கடைபிடிக்கும் தர்மம் உன்னோடு எப்போதும் நிற்கும் அதற்கு ஏற்றபடி தர்மமும் நானும் உன்னை காப்போம் கௌரவர்கள் ஆடாத ஆட்டம் ஆடி அந்த அழிந்தும் போவார்கள் நீ உன் கடமையினை செய் உன் இயல்பிலேயே இரு குற்ற உணர்ச்சியோ கண்ணீரோ கொள்ளாதே அவர்களை சில காலம் வாழவிட்டதை எண்ணி உன் புண்ணியம் பெருகியிருப்பதை உணர்ந்து கொள் அது ஒரு நாள் உனக்கு வெற்றியளிக்கும் என்பதை மனதில் கொள் என்றார் ஸ்ரீ கிருஷ்ணர் நடந்து முடிந்த சூதாட்டத்தில் தனக்கு ஏற்பட்ட தோல்வியிலும் தனக்கு கிடைத்த பாடத்தையும் கொண்டான் அவனையும் அறியாமல் ஒரு கம்பீரமும் உற்சாகமும் அவனுக்குள் வந்தது சகோதரர்களை நோக்கி சிரித்தபடி நடந்தான் அவனுக்கு தர்மதேவதை புன்னகைத்தபடி உடைப்பிடித்து நடந்து கொண்டிருந்தது ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு மட்டுமே தெரிந்தது जय श्री कृष्णा जय श्री कृष्णा जय श्री कृष्णा